சராசர மகாராஜாக்கு வெகு ஆர்க்கு.
ஐயா ரோசரா, ஏய் காவல் எவ்வளவு இருக்கின்ற?
மகாராஜா முடித்து இருக்கிறேன்.
ஏண்டா இந்த நிலைமையாய் போய்க்குது?
என்ன பண்றது, உன் நேரம் அப்படி ஆகுது.
அப்படியா?
ஏய் ஏய், தாராளமா வாங்க.
ஏய் சபையில வருகின்றியா? சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஏய் ஏய், மொத்த பேர் பயத்தோடு இருக்கிறார்கள்.
நீ மட்டும் இல்ல, மொத்த பேரும் பயத்தோட இருக்கிறாங்களா?
ஏய்
நிசப்தமாய் போய்க்குதாப்பா.
நிசப்தமாய் போச்சியா?
சரி.
ஏய் ஏய்,
டேய், அதாவது சபையோ தனமட்டு பெருமைக்குரிய சபை.
சமயம். ஆமா, சைலன்ஸ் சைலன்ஸ். ஏய் அக்குரே,
யார் நன்ற விளக்கு தெரிகிறதா?
விளக்கு வார்த்தை விவரமா புரியுங்க.
ஏண்டா இப்ப எதுவும் தெரியல உனக்கு.
ஏய், சுத்தமா தெரியல.
ஓ சனமட்டி, உனக்காக தெரியுதா?
அர்த்தப்பட்ட கோய் எப்படி அடிச்சு அடிச்சு கிடக்குற?
அத்து போட்ட கோயினா இப்ப யார் அறுத்துட்டாங்க?
துடிச்சு கிடக்குது கோய்.
யார? நான் துடிச்சு நடக்கிறேன்னா?
ஏய் சலாக்.
டேய் அப்ப சீக்கிரம் அப்பார் படத்த சபையில வரணும்.
ஏய், அபிவிருத்தி சபையில வருகின்றார்.
ஐயா யார்?
யாரு?
இங்க இருக்க வேண்டியாளா?
ஏய், மேல இருக்க வேண்டிய ஆளா?
அக்குரு இங்க இருக்க வேண்டியாளா?
இல்லைங்க இல்லைங்க.
இல்ல மேல இருக்க வேண்டியாளா?
ஆமா,
இல்ல மதியத்தில் இருக்க வேண்டியாளா? வேற எங்கடா இருக்கிறாளு?
நடுப்புற இருக்கிறாளே.
சீ, ஏண்டா இங்க இருக்க வேண்டிய ஆள் தான்.
ஏய், யாரு?
யாரு ஐயா? விளக்கமாக சொன்னா விவரமா தெரியுமா?
விபரமிட புரியும். ஆமா, எதற்கு?
ஏன் தெரியுமா? சபையோ பெருமைக்குரிய சபைன்னு சொன்ன பத்தியா?
ஆமாங்க,
கற்றறிந்த பெரியோ சிறியோ அமர்ந்து கொண்டு இருக்கின்றார்.
அமர்ந்திருக்கிறார்கள்.
எத்தனை பேர் இருப்பாங்க மொத்தத்துல?
இருந்தாங்க, 40 பேர் இருப்பாங்க.
ஆ சரி, அவங்களாம் தெரிஞ்சவளே சௌகரிய செவி கொடுத்துக்கே.
ஆ ஆ. ஏய் ஏய் ஏய்,
ஏண்டா உசாரா இருக்கிறியா?
ஏய் ஆ இருங்க.
என்ன மட்டும் எதுல கை வைக்கிற?
எதுல வேணாலும் வைக்காது.
எத்தர தாளத்தில் மிக்க வீரோதி வீரர் வெட்கவியே. எத்தர தர தளத்தில் மிக்க வீரோதி வீரர் வெட்கவியே. தளத்தில் மிக்க வீராதி வீரர் வெட்கவியே. சந்தன் என்பவன் நானே.
ஐயா வச்ச காத்துல அச்சு வச்ச பாக்குல எங்க கண்டு ஓடி வேணாம், எந்த பக்கம் தேடுவேன்?
ஐயோ
ஒண்ணு
அடிக்காத மாதுளை இட்டு முடுவான்.
டேய்
அதையுமே நானா ஏய் மாதுளை ஏய் அப்படியா?
டேய் ஏண்டா டேய் அங்கெல்லாம் போக கூடாது.
ஏய்
இப்போ சரி, நான் யாருன்னு
சுத்தமா தெரியல. ஏ ஒண்ணு தெரியல.
டேய் நாடோ 56 நாடு.
ஏய் நாடு 56 நாடு.
56 நாட்டிலேயே மிக சிறப்பான நாடு.
56 நாட்டிலே மிக சிறப்பான நாடு.
மிக சிறப்பான நாடு.
ஆமா.
என்ன நாடு?
என்ன நாடு?
ஒட்டிக்கோ. என்ன நாடு?
மாதுளை.
ஏண்டா ஏண்டா கிரின்னா என்ன தெரியுமா?
கிரினா தெரியாதுங்க.
ஏ?
ஏய் கிரி என்றால்?
கிரி என்றால்? கிரி என்றால் மலைகள்.
ஏய் மலைகள்.
எனது ஒட்டிக்கோ செய்போ.
மலைகள்.
கிரி என்றால் மலைகள்.
ஏய் மலைகள்.
விருட்சம் என்றால் என்ன தெரியுமா?
விருட்சம் என்றால் விருட்சம், மரங்கள்.
மரங்கள். அப்படி மலைகளும் மரங்களும் சார்ந்த நாடு எமது நாடோ கிரிவிருட்சம்.
அப்படி மலைகளும் நடுவே ஏய் கிரிவிருட்சம்.
என்னது?
கிரிவிருட்சம்.
கிரிவிருட்சம்.
ஆமா.
ஏண்டா கிரிவிருட்சம் சொல்றேனே, இந்த கிரிவிருட்சத்தை ஆளக்கூடியவர் யார்?
ஏய் ஆமாங்க.
அவர் எப்பேற்பட்டார்?
ஆளக்கூடியவர் யார்? எவர்பட்ட ஆளு?
பாருடா.
ஏய் என்ன கோயிலுக்கு பேஜாராயிட்டுக்குதா?
ஏண்டா பேசினா பேசினே போலாம்.
ஏய் ஆமா.
நேரம் அதிகமாச்சு.
ஏய் ஆ இப்பதான் போகிறாரு.
எங்க ஓய் ரெடியா இருக்கிறாரோ? அப்படியா, சரி நல்லது.
ஏய் ஏய்
ஏன் கிரிவிட்டத்தை ஆளக்கூடியவர் யார்?
இருபத்தி தலக்குடியே யாரு?
மரகத மன்னன்.
மரகத மன்னர். ஆமாம்.
என்ன
அல்லது பிரகதத்தன்.
மரகத மன்னன் அல்லது பிரகதத்தன் என்று சொல்லுவாங்க.
ஏய் ஆமாங்க.
ஏண்டா மரகத மன்னர் நாட்டை ஆளக்கூடியவர்.
ஏய் மரகத மன்னர் நாட்டை ஆளக்கூடியவர்.
ஆனா நான் யார்?
நீங்க யாருங்க?
எப்பேற்பட்டாரு?
எப்பேற்பட்டாரு?
ஏண்டா பிறவிலே பிறவியா?
ஏய் பிறவிலே பிறவி.
வடிகார் பிறவிலே பிறவி, ஆனந்த பிறவி, அற்புத பிறவி, அதிசய பிறவியா, ஆனா நான் எப்பேற்பட்ட பிறவி?
ஏய் ஏய் ஆமா. அற்புத பிறவி, அதிசய பிறவி. ஏய் எப்பேற்பட்ட பிறவி?
ஏன் ஏண்டா என போல் ஒரு ஆள் பிறந்திருக்க முடியாது.
ஏய் ஏய் அட பிறந்திருக்க முடியாது, பிறக்க முடியாது.
இதன் பிறகு பிறக்கவும் முடியாது.
ஆகட்டுங்க.
அப்பேற்பட்ட ஆள்னா நான் யாரு?
ஏய் யாருங்க?
ஏய் தந்தையோ மரகத மன்னர்.
ஏய் தந்தைய மரகத மன்னர்.
ஆனா தாய் யாரு தெரியுமா?
ஏய் யாருங்க?
ஏண்டா அனைவருக்கும் தாய் ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி.
தாய், ஒரு மனைவி. ஆமா.
இருவர் சுகத்தில் பிறந்தால்தான் ஒரு குழந்தை.
ஏய் ஆமா.
ஆனால் ஒரு தந்தை, ஆனால் மூன்று தாயார்.
ஏய் ஒரு தந்தை, ஏய் அடடே, மூன்று தாய்.
ஏன் சொல்ற மூன்று தாய்?
எதற்கு? ஏ சந்தியமா வருதுயா?
ஏண்டா மூன்று தாய் உனக்கு சந்தேகம் வருதாவில? எப்படி வந்த?
ஒரு தாய், ஒரு தந்தை.
ஏண்டா உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு நீ எத்தனை பிள்ளை?
நான் ரெண்டு பிள்ளைங்க.
ம்
என்ன அங்கெல்லாம் போகாத.
பத்தியா சரகர ஆளு. சரி ம்
ஒரு தந்தை மூன்று தாய்ன்றீங்களே, நான் பலப்படுற புள்ளியா?
அப்படி இல்லடா, பல பட்டு நீ சொல்ற சாதாரணமா சொல்லிட்டுப்பா.
என்ன ஏ ஏய் யாரு?
இல்ல டேய் நீ யாரு? நீ பட்டியார் வாங்கி தூண்டுற பையன் அடுத்த வாழையே அக்குரு.
காவல்கார பையன். என்ன பண்றது? டேய் ராஜேஷ்,
டேய் வாங்கி தூண்டுற பையன்டா நீ.
ஏய் ஆமா,
அடுத்த வாழ சாப்பாட்டுக்கு விதி கிடையாது.
இது கிடையாது எனக்கு.
இங்க வா, எழுந்து வாடாங்க. தெவடியா பையன் அங்க வாடா. அதை குத்துட்டு வா, இங்க வா,
ஏய் வேலை போடாத. வேற பையன்.
இங்க வாடா. இங்க வா, ஜாட்டி விடு.
எங்க அப்பா செஞ்சுட்டாரு கொல்லி போட்டு.
டேய் அடுத்த வாழ சாப்பாட்டுக்கு விதி கிடையாது அவனுக்கு.
ஏய் இது கிடையாது எனக்கு.
மொந்த கூக்கு மிளகா தகராறு.
முதல்ல தகராறு.
ஏடா கேள்வி கேட்கலாம், தப்பு இல்லை.
ஏய் ஆமாங்க.
நான் சொல்றேன் பாரு, கேள்வி கேட்கறது தப்பு இல்லை.
ஏய் கேள்வி கேட்டது தப்பு கிடையாது. ஏய் அடடே.
கேள்வி கேட்கலாமா தென்னம்பட்டு? ஏன் தெரியுமா அக்குரு?
ஏய்
அறிவாளி, அதாவது முட்டாளுக்கு அறிவுரை சொல்லலாமா?
ஆமா.
ஆமா,
அறிவாளிக்கு யாருக்கு?
ஏய் அறிவாளிக்கு.
அறிவாளிக்கு அறிவுரை சொன்னா அவன் கேட்பானா?
ஆமா. ஆமாங்க.
யாருனா நாங்களாம் யாரு?
யார் நீங்க?
மிகப்பெரிய அறிவாளி.
பெரிய அறிவாளி.
நீங்க அறிவாளி. நீ அறிவாளி.
ம்.
ஏய் கேள்வி கேட்கறது தப்பு இல்லை.
ஆமா.
முட்டாளுக்கு அறிவுரை சொல்லலாம்.
ஏய் அறிவாளி.
நாங்களாம் மிகப்பெரிய அறிவாளி. ஏண்டா முட்டாளுக்கு என்ன பத்தியா?
ஏய் ஏய் சொல்லுங்க. என்ன
எனக்காக நம்ம டகால் நீ சொல்லணும்னு பார்த்தா டகால்.
அதான் முட்டாளுக்கு நீ தான் சொல்றியா?
ஏய், முட்டாளுக்கு மாதுளை.
ஏய் சீ கரம்பாரு அவன் எங்க போறான்? சரி நல்லது. டேய் அப்பேற்பட்ட மூன்று தாயார் சொல்லு.
ஏய் அப்புறமட்டு மூன்று தாயார்.
என்னுடைய பிறப்பு ரகசியம் சொல்லட்டுமா?
ஏய் பிறப்பு ரகசியம் சொல்லுங்க.
டேய், மரகத மன்னருக்கோ இரண்டு மனைவிமார்கள்.
ஏய் மனிதர்களுக்கும் ஆமாம்.
சுருக்கமா சொல்றேன், ஏன்னா பேசுறதுக்கு நேரம் கிடையாது, டைம் அதிகமாக போச்சு இல்ல.
ஏய் சரி சரி. ஏய்
மரகத மன்னருக்கோ இரண்டு மனைவிமார்கள்.
மனிதர்களுக்கும் இறைவர்கள் யார் யார்?
யார்? கற்பனை, பொற்பண்ணை.
கற்பனை, பொற்பண்ணை.
முதல் மனைவி கற்பனையை திருமணம் முடித்தார்.
முதல் மனைவி அடே கர்ப்பிணி உடனே சென்றது.
திருமணம் முடித்த உடனே சில ஆண்டுகள் சென்றது. ஆனால் குழந்தை பாக்கியம் என்பதே கிடையாது.
கிடையாது.
குழந்தை பாக்கியம் என்பது பார்த்தார்.
குழந்தை வைக்க முடியாது. ஆமாம்.
கற்பனையானவள் தன் தங்கையை பொற்பனையை திருமணம் முடித்தார்.
ஏய் தங்கை பொற்பனை திருமணம் முடித்தார்.
முடித்த உடனே
முடித்த உடனே
அந்த ஜாட்டி கொஞ்சம் எடு, ஜாட்டி எடு கொஞ்சம்.
காலு மேல காலு.
பாபு ஆச்சார போடணும்.
ஏய் பொற்பணி ஆமா.
பொற்பண்ணையை திருமணம் முடித்தார்ப்பா. முடித்த உடனே அவனுக்கு குழந்தை இல்லை.
ஏய் ஆமா.
பார்த்தார் மரகத மன்னர் மனதிலேயே ஆழ்ந்த
இருவருக்கு குழந்தை இல்லை. ஏய் ஏய்
என்ன ஆழ்ந்த சோகத்தோடு இருந்தாராம்.
சொல்லுங்க. சோகம். ஆமா.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
எதற்கு?
பிள்ளையா பிறந்தா தனப்பட்டு பிள்ளையா பிறந்தா பெத்தவங்களுக்கு பெருமை சகனமா.
ஏய் ஏய் பெற்றெடுத்த தந்தையருக்கு தாய் தந்தைக்கு பெருமை சேர்க்க வேண்டும்.
அவன் தான் பிள்ளை. யாரு?
பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு
பெத்தவங்களுக்கு பெருமை சகனமா, அவன் தான் பிள்ளை.
ஏய் ஆமா. பிள்ளை.
ஏடா மனுஷனா பிறந்தா மதிக்கு ஜென்மம் எடுக்கணும்.
ஏய் ஆமாங்க.
யாரு?
மதிக்க ஆமா.
மதிக்கு ஜென்மம் எடுக்கணுமா? தாய் தந்தையர் சிந்திக்க ஜென்மம் எடுக்கக்கூடாது.
ஏய் இருக்கக்கூடாதுங்க.
மாதா பிதா குரு தெய்வம் சொல்கிறாங்க பெரியவர்கள்.
மாதா பிள்ளை முன்ன தள்ளி உதைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
இப்போ விட்டு உன்னை எட்டி ஒதுக்கி போற மரம். இப்போ தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என் உலகத்தில்.
ஏய் எனக்கு கெட்ட கோவம் வரும்.
ஏன் ஏண்டா யாரை பத்தி வேணாலும் தப்பா பேசலாம், ஆனா தாயை பத்தி தப்பா பேசலாமா?
ஏய் ஆமா. பேசக்கூடாதுங்க.
ஏன்?
எதற்கு?
10 மாதம் 300 நாள் நெற்றி வேள்வை நிலத்தில் விழப்பட்டெடுத்தா பத்தியா தாய்.
ஏய் ஏய் ஆமா. தாய்
தாய்க்கு தான் தெரியுமா தென்னம்பட்டு?
ஏய் தூங்காத.
ஏய், தாய்க்கு தான் தெரியுமா கர்ப்பவாதம்? நான் அது தெரியாமல் உனை போல் தான் உனை போல் இந்த சில என்னடா தூக்குமாண்டு சாகு போறேன்னா ஏன் ஓய்
கர்ப்பவேதனை நன்றி. ஏய் ஏய் அவனை போல். ஏய் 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 அபிருட்டி.
டேய் அப்பேற்பட்ட பிள்ளையா பிறந்தா என்ன போல பழக்கம் என்ன பார்த்தா என்ன செய்தார்?
ஆமாங்க. ஏய் பார்த்தார். என்ன செய்தார்?
குழந்தை இல்லாத காரணத்தினால் மந்திரிமார்கள் வார்த்தை கேட்டு சென்றார்.
ஏய் மதுரத்தை கட்டி எங்கே காரணம் சென்றார்.
கானகம் கானகம் சென்றார்.
ஏய் ஏய் சண்டை யோசிக்க வனம்.
வனமோ சண்ட கௌசிக வனம். அந்த முனிவர் பெயரோ சண்ட கௌசிக மகாமுனிவர் சென்றார்.
ஏய் மகா முனிவர் ஏய்
அவர் மனக்குறைய அவரிடத்தில் உரைத்தார்.
உரைத்தார்.
உரைத்த உடனே ஐயனே குழந்தை இல்லாத காரணத்தால் உங்களை தேடி வந்தேன் என்று கேட்க அந்த சுவாமி என்ன செய்தார்?
ஏய் ஏடி கருத்தால் கேட்கை. இல்லைங்க.
சிவபெருமானை நோக்கி ஐம்புலங்களை அடக்கி ஞானம் எனும் பாட்டிலே நிறுத்தி, எங்கடா நிறுத்துறாங்க?
ஏய் ஏய் ஆமா, நானும் வேணும் பாட்டில் நிறுத்தி.
பாட்டிலேடா சி பாட்டிலையாடா ஏண்டா அதெல்லாம் சாப்பிடலாம்.
அதான் பாட்டில் பாட்டில். ஏய் என்ன என்ன
டேய் ஒட்டிக்கார், குடி என்பது எங்களுடைய பரம்பரைக்கே தெரியாது.
சரிதாங்க.
டேய், ஏய், எனது அதெல்லாம் நம்ம பரம்பரைக்கு தெரியுமா?
ஆ. ஏய், பரம்பரையே கிடையாது. ஆமாங்க.
ஏன் அந்த சண்டை கௌசிக்கிறானவர் என்ன செய்தார்?
ஏய். ஆ. ஏய்.
சூரனை நோக்கி செம்மங்காங்கனி ஒன்று கொடுத்தார்.
நோக்கி செம்மாங்கனி ஒன்று கொடுத்தார்.
என்னது?
செம்மாங்கனி.
செம்மாங்கனி ஒன்று கொடுத்தார்.
ஏய்.
ஆனால் செம்மாங்கனி கொடுத்த உடனே இந்த அரசரானவர் பெற்று சென்று விட்டார் நாட்டிற்கு.
ஆனால் ஏய். ஏய். ஆமா. ஆமா, நாட்டிற்கு சென்ற உடனே ஏய் மனிதன் வந்திருக்கும்.
நாட்டிற்கு சென்ற உடனே ஆனால் மரகத மன்னருக்கோ இரண்டு மனைவிகள்.
ஆமாங்க. ஏய்.
ஏடா உனக்கு எத்தனை சம்சாரம்?
ஒன்னே வந்தான். ரெண்டாவது கொத்தா கட்டி வைக்கலாம்.
ஏய்
சரி, ஏன் நீ தான் கட்டிக்கு போயிட்டு?
ஓ பவித்ராக்கா,
ஏடா இரண்டு மனைவிகள்
ஆமையா தானே. ஆ.
எதனால சொல்றேன்?
படியாது.
ஏண்டா இரண்டு மனைவிக்கு ஒரு பழத்தை கொடுக்க முடியுமா?
ஏய். முடியாதுங்க.
தனமட்டு ஏன் தனமட்டு இரண்டு மனைவிக்கு
சத்யா அக்கா கூப்பிட்றதோ.
ஏய்.
ஒரு மாங்கனி கொடுக்க முடியுமா?
முடியாது. அதனால் ஏய் வாக்குவாதம் ஏற்பட்டு ஏய் நாதா ஏய் ஏய்.
ஆனால் இரு மனைவிக்குள்ளேயே விரோதம் ஏற்பட்டு எனக்கு மாங்கனி கொடுங்க, நாதா எனக்கு கொடுங்க, உனக்கு கொடுங்க. பாத்தியா முன்னாடி நடந்துச்ச சண்டை.
ஆமா ஆமா.
அதனால் ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏய். ஏய்.
மரகத மன்னரோ அந்த முனிவரிடத்திலே ஐயனே எனக்கு இரண்டு மனைவிகள் இருப்பது.
ஆமாம் சொல்ல மறந்தார். ஏய். ஆமாம், இரண்டு மணிகள் என்று சொல்ல மறந்தார்.
என்னது? இரண்டு மனைவிகள் இருக்கின்றார் என்று அவ்வளவு சொல்லலை.
ஏய். ஆமா.
ஆனால் அந்த முனிவரோ உனக்கு எத்தனை மனைவிகள் என்று அவரும் கேட்கல.
முனிவரும் கேட்கவில்லை.
ஆனால் இந்த மனைவி இந்த கனியை எடுத்து இரண்டு மனைவிகளுக்கு விரோதம் ஏற்பட்ட உடனே எள்ளுக்காய் பிளந்தா போல் பேர் பாதியாக கொடுத்தார்.
ஏய். கையெழுத்துக்கொண்டு ஏற்பட்ட உடனே ஏய் அடி பேர்பாதியாக கொடுத்தார்.
பேர் பாதியாக கொடுத்த உடனே இந்த மாங்கனி உண்டு நிறை மாத கர்ப்பிணியானாங்க.
ஏய். உண்டு அடே நிறைய மாத கர்ப்பிணி.
என்ன? நிறை மாத கர்ப்பிணியானாங்க.
ஏய்.
ஆனால் அப்படியே சென்று ஓடியது.
சென்று ஓடியது.
அந்த நாட்டில் உள்ள யார்?
ஏய். யாரு?
மூதாட்டி.
ஆமா.
மூதாட்டினா யாரு?
யாருங்க? வயதான பாட்டி.
அவரை அழைத்து
ஏய். கொந்து சவுத்த
அந்த பாட்டி அழைத்து அவருக்கு பிரசவம் பார்க்க சொன்னாங்கப்பா.
அழைத்து ஏய் ஆமா.
எனது பிரசவம் பார்க்க சொன்னாங்க.
பிரசவம் ஏய்.
பார்த்த உடனே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
பார்த்த வந்தவன் அடே ஆண் குழந்தை. இருவருக்கு ஒரு ஆண் குழந்தையா?
ஏண்டா ஒரு சிங்கத்தை போல ஒரு குழந்தை பிறந்து போச்சு.
ஏ ஏ எப்படி இருக்குதுங்க?
ஏன்னா அந்த குழந்தை பிறக்கும் போது எப்படி இருந்துச்சு? ஒரு கண், பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால்,
ஒரு கண், ஏய், பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு காலு,
சத்யா
அப்படி
பாதி
சக்தி ஆ
பாதி.
அதான் பல்லா.
அப்படி மாமா இங்க பாரு.
ஏய்.
அப்படி தனி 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 தனியாக
ஏய்
தனித்தனியாக பிறந்ததாம்.
இரண்டு பிள்ளைகள் பிறந்த குழந்தை.
பார்த்த உடனே மகாராஜா இடத்தில் ஒப்படைத்தார்.
ஏய்.
பார்த்த உடனே இந்த குழந்தை வேண்டாம், தரணினா
ஏய். ஏய்.
நல்லது.
இந்த குழந்தை வேண்டாம் என்று உரைத்தாரா மரகத மன்னர்.
ஏய் உரைத்தார்.
யார் என்ன செய்தார்?
யாரு? ஏய் ஏய்
இந்த குழந்தையை பேர்பாதியாக பிறந்திருக்கிறது என்று இந்த உயிரற்ற குழந்தையை அதோ தெரிகின்ற அகழ்கரை சந்து, என்ன சந்து?
ஆமா. ஏய் அகலிக்கரை சந்து, அகலிக்கரை சந்து,
அகழ்கரை சந்தியிலே என்னது?
என்னடா இது?
கண்டல கண்டல
அகலிக்கரை
உசாராக அகழ்கரை சந்திலேயே
உந்துல இந்துல.
ஏய் வீசிரிமணி
வீசி எறியும்படி காவலத்திலே ஒப்படைத்தார்.
ஒப்படைத்தார்.
ஒப்படைத்த உடனே ஏன் இந்த நாட்டிற்கு குலதெய்வம் ஒன்று இருக்குது.
ஏய் ஏன்
யாரு?
யாரு?
சரதேவதை காளிகா தேவி.
அதே சரதேவதை காளிகா தேவி.
இந்த நாட்டிற்கு தெய்வமாக விளங்கக்கூடியது காளிகா தேவி.
ஏய் ஆமாம், காளிகா தேவி.
அந்த நேரத்திலே அனுதினமும் நகர் வளம் வருவது வழக்கம்.
ஏய் அனுதினம் நகர் வழக்கம் ஓட்டோடி ஓடி வந்தார்.
அந்த நேரத்தில் ஓட்டோட்டமாக ஓடி ஓடி வந்தார். வந்தவுடனே அகழ்கரை சந்திலே நரர்வாடை வீசியது.
ஏய் ஏய் நரவாடி வீசியது.
நரர்னா என்ன?
மனித பிரேதம்.
மனித மனித மாத்தி போடுவேன் தூங்கணும்.
பிரேதம்
என்னது?
மனித பிரேதம்.
சொல்லு. மனித
அதை கட்டதை சொன்னா அவன் அடியாமா ஒரு அடி கூப்பிட்டியா?
யாரு? டேய், மனித பிரேதம் பார்த்த உடனே அந்த இரு பிளவாக பிறந்த குழந்தையை எடுத்தால் நான் ஞானத்தால பாக்குறோம் இந்த குழந்தை யாருன்னு பார்த்த உடனே மரத மன்னருடைய குழந்தை என்று உற்று நோக்கினால் பேர் பாதியாக பிறந்த குழந்தையை ஒன்று சேர்த்து உயிர் பெற்று கொடுத்தார்.
ஏய் பார்த்த உடனே ஆமா. ஏய் ஆமா. ஏய் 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 ஆமா இல்லவா? ஏய் சேர்த்து
இப்பதானா? அதான் நான் தான் சொன்னேன். அப்ப ஏண்டா
ஏய், குழந்தையை உயிர் கொடுத்தார்.
குழந்தையை உயிர் கொடுத்தார். உயிர் கொடுத்த உடனே மரகத மன்னருடைய குழந்தை என்று தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிச்சு சரதேவதைக்கு.
சென்றார் அரண்மனைக்கு. பக்கத்திலேயே சந்தோஷம் தெரியுமா? நமக்கு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை தொட்டு தூக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா?
குழந்தை செல்வம். ஆமா ஆமா.
நான் காஞ்சிரம் அவ்வளவு சந்தோஷம். அக்குரு குழந்தையை தொட்டு தூக்கும் போது ஹாஸ்பிட்டல்ல தூக்கணும் இல்லையா?
ஏய் மாதுளை தூக்கணும்.
அப்படி அந்த குழந்தையை தூக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா?
ஏய்
தான் குழந்தையை கையில் பட்ட உடனே அவர் சந்தோஷமான அந்த முகத்தை பார்க்கணுமே நீ.
ஆமா. பட்ட உடனே ஆமா.
அவர் முகத்தை பாத்தியா?
ஆ பார்த்து பார்த்தேன்.
மரகத மன்னருடைய முகத்தை
எப்படி இருந்தா தெரியுமா?
அப்படியா இருந்தாரு.
ஆ ஏய் ஏய்
அப்படி பார்த்த உடனே அம்மா இந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தது நீங்க, அதனால் உங்கள் திருவாயால் தான் இந்த குழந்தைக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ஏய் பெயர் வைக்க வேண்டும் சொல்றாங்க.
பெயர் வைத்த என்ன பெயர் வைக்கலாம்?
என்ன பேர் கேட்கிறாரு.
அந்த குழந்தை இருந்த இடமோ அகழ்கரை சந்து.
இருந்த இடம் அகற்கரை சந்து.
என்னது?
அகற்கரை சந்து.
அகழ்கரை சந்து.
ஆமாம்.
அந்த தெய்வத்தின் பெயரோ சரதேவதை.
சரதேவதை. ஆமா.
இரு பத்தை ஒன்றா சேர்த்து அந்த குழந்தைக்கு
சரஸ்.
யாரு?
மாதுளை.
ஜரா ஜராசந்தன் என்று பெயர் சூட்டினான்.
சரா ஆமாம்.
அம்மா, பெயர் சூட்டிங்க. இவனுடைய பலம் எப்படி இருக்கும்?
பலம் எப்படி இருக்கும்?
அது இவனுடைய பலம் எப்படி இருக்கும்?
பலம்.
ஏண்டா?
ஏய்.
அதாவது காளிகா தேவி ஏறுவதோ?
காளிகா. ஆ.
காளிகா தேவி ஏறுவதோ ஒரு சிங்கம்.
என்பது ஒரு சிங்க பலம்.
ஆ. என்ன?
ஒரு சிங்க பலம்.
ஒரு சிங்கம் பலம் இல்ல, ஒரு சிங்கம்.
ஒரு சிங்கம்.
ஆனால் இந்த குழந்தைக்கோ ஏழு சிங்க பலம். ஏண்டா?
ஏய்.
இப்ப சொல்றேன் பாரு.
ஆ.
ஒரு சிங்கத்துக்கு ஏழு யானை பலம். பீம், இங்க வா. ஒரு சிங்கத்துக்கு ஏழு யானை பலம்.
ஒரு சிங்கத்துக்கு ஏழு யானை பலம்.
ஏழு சிங்கத்துக்கு எத்தனை யானை
ஏழு சிங்கத்துக்கு ஏழு.
சொல்லு. ஒரு சிங்கத்துக்கு, ஒரு சிங்கத்துக்கு ஏழு யானை பலம்.
சிங்கத்துக்கு ஏழு யானை பலம்.
ஏழு யானை பலம்.
ஏழு சிங்கத்துக்கு எத்தனை யானை பலம்?
45.
ஆ?
45.
40. போன் வச்சுக்கிறேன்னா?
இல்ல.
ஆ?
இல்ல.
டேய்!
மகாராஜா.
ஏண்டா, ஒரு சிங்கம், நீ உன்னை கேட்ட என்னாச்சு? சொல்லு.
சொல்லுங்க மகாராஜா.
அதான் நீ சொல்றா, எனக்கு தெரியாதா? தெரியாதா? டேய்!
ஏய்.
ஏண்டா?
சொல்லுங்க மகாராஜா.
ஒரு சிங்கத்துக்கு ஏழு யானை பலம்.
ஆமா.
ஏழு சிங்கத்துக்கு 49 யானை பலம்.
ஆ. ஆமா.
என்னது?
49.
ஒட்டியார், குகைக்குள்ள இருந்து சிங்கம் எத்தனை மணிக்கு வரும் தெரியுமா? விடியற்காலை 5 மணி அளவிலே வருமா?
அப்படியே நீங்க 3 மணிக்கு வந்துக்கிறீங்க.
ஏண்டா, 3 மணி இல்ல.
ஆ.
இதுவும் விடியற்காலை தான்டா.
இது விடியற்காலை. ஆ, ரைட். சரி மகாராஜா. ஆ.
விடியற்காலை தான் இதுவும்.
ஆ.
குகைக்குள்ள இருந்து சிங்கம் வருதுன்னா 5 மணி அளவிலே கர்ஜனையோட வருமா?
ஏய். வருதுன்னா ஆமா.
கர்ஜனையோட வந்தா காட்டு மிருகங்கள் நிக்குமா சிங்கத்தை பார்த்த உடனே?
ஆ. நிக்காது.
ஆ. எப்படி ஓடும்?
ஓடிக்கொண்டே இருக்கும் பார்த்து பயத்துல.
ஓடு, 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 பார்க்கலாம். ஓடு, பா, சீக்கிரம் ஓடு, ஓடு.
நான் விட்ட பெருவனூர் போட்டுருவான். டேய்!
ஏய்.
அப்படி ஏழு சிங்கம் பலம் படைத்தவன் அப்படின்னு சொன்னாங்கப்பா.
ஆமா.
சொன்ன உடனே, அம்மா, இவனுடைய குணத்தன்மை எப்படி இருக்கும்?
ஆ. குணம் எப்படி இருக்கும்?
அது இவனுடைய குணத்தன்மை இருக்கும்.
ஆ. தன்மை எப்படி இருக்கும்?
ஏன்?
ஏய்.
பிராமணரை கண்டால் ஓது மரியாதை கொடுப்பான்.
கண்டால் ஆமா.
ஏதோ இந்த பிராமணர் பார்த்தா ஏதோ யாரோ ஒரே மரியாதை கொடுப்பேன்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் சத்திரியர் கண்டால்
ஆ. என்ன?
சீறி வரும் சிங்கமானது எப்படி கர்ஜிக்கிறதோ அதுபோல் கர்ஜிப்பான்.
ஏய். எப்படி இருந்தா கர்ஜித்து வருவீர்கள்.
அப்படி என்று சொல்லிவிட்டார்.
ஆமா.
அம்மா, இந்த குழந்தையின் ஆயுட்காலம் எப்படி இருக்கும்?
ஏய். ஆயுட்காலம்.
ஆயுட்காலம்.
ஆமா.
எப்படி இருக்கும்?
எப்படி?
இவனோ இருக்கு ஒரு பலம் வந்தா,
பலம் வந்தால், ஏய், ஏய்,
ஏண்டா?
ஏய்.
ஐயா இருக்கிற வரைக்கும் ஐயாவை அசிங்க பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது.
பலவந்தன். முடியாது.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஆ.
மகனை நெட்டி பேசினா எட்டி தலைமாலேயே உதைப்பேன்.
ஆ.
என்ன தனமட்டு நெட்டி பேசினா எட்டி தலைமாலேயே உதைப்பேன் நாங்க. காலை பிடிச்சி வீசி அடிப்பியா? என்ன வர வர ராஜா கொஞ்சம் கூட மரியாதை இல்லையா? டேய்!
ஏய்.
அப்பேற்பட்டு ஜர்ரோ சந்திரன் வருகிறான் என்றால் உங்களாம் யார் தெரியுமா?
அப்பேற்பட்ட வருகிறீங்க என்றால் யாரு யார்?
உங்களாம் யாரு? யார் உங்களாம்?
நீங்க தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சா நான் இந்த வருஷம் ஆட மாட்டேனா?
ஓ ஆடு, நீ ஆடதான் போகிறாய், நானும் பார்க்கத்தான் போகிறேன்.
ஆமா, நல்லது நடந்தா நல்லதுதான் மகாராஜா.
ஏன் நாட்டு மக்கள் அனைவரும் இவங்களாம் யாரா தெரியுமா?
ஏய் ஏய், யாரு யாரு?
இவன் தான் இந்த நாட்டிலே இளவட்டத்தை சிறப்பாக அரசாட்சி செய்து வரணும்னா எனக்கு பயந்து யாரெல்லாம் இருக்கிறாங்க?
ஏய், ஆ செய்தி வரீங்கன்னா யாரு யார்?
அந்த சூரர்கள் கோரர்கள் வீரர்கள் என்பனையே. சூரர்கள் கோரர்கள் அந்த சூரர்கள் கோரர்கள் வீரர்கள் என்பனையே. சூரர்கள் கோரர்கள் வீரர்கள் என்பனையே. பாரில் வந்தவர் என்பவரும் உண்டு உண்டு உண்டு. சூரர்களே, கோரர்களே, சூரர்கள் கோரர்கள் வீரர்கள் எந்தனை பாரில் வந்தவர் என்பவரும் உண்டு உண்டு உண்டு. சூரர்கள், கோரர்கள், ஆபஜர சூரர்கள், கோரர்கள், இந்த தீரர்கள் எந்தனை பார்லி எந்தவர் இருப்பவர் உண்டா?
ஏய், வீரர்கள், சூரர்கள், வீரர்கள், எதிரை இல்லை, யாருமே இல்லை மகாராஜா.
ஆமா.
ஆனா அந்த பார்ணம் தெரியுமா?
பாரு, ஆ,
இங்க பா, பார்ணா
இந்த பாரு, இந்த நாட்டுல
பார் என்றால் என்ன?
பாரு என்றால்
ஏய் பாருடா மகாராஜா, பாரு.
பார்
என்ன பாரு ஜாக்கி, என்ன பாரு?
நீ தான் பாரு. என்ன
டேய், பார் என்றால் என்ன?
பார் என்றால்
என்ன உலகம்?
உலகம்.
ஆமா,
என்ன பார்?
உலகம்.
நாங்க கீழே பாக்குறதுலடா.
நீ தான் மகாராஜா பாருன்னா நான் பார்த்தேன்.
என்ன பாப்ப? நான் இது சொல்லணும் பாப்பியா? பார் என்றால் இந்த உலகத்தில் அனைவரும் பார்த்து பயப்படுறாங்கன்னா சரி, ஒருவேளை எனக்கு நிகரான ஆள் யாருன்னா ஒரு ஆள்.
ஆமா, அனைவரும் ஆமா, ஒரு ஆள் கூட கிடையாது, ஒரு ஆள் கூட கிடையாது மகாராஜா.
இந்த ஏன் தெரியுமா நாட்டிலே இந்த துஷ்டமான ஆள்லாம் ஒரு ஆள் இருப்பாங்க.
ஆமா, யாரு?
யார்? இந்த தென்னம்பட்டு பொட்டிக்கார் மாதிரி, ஏதோ அந்த அக்குருங்க அக்குறார் மாதிரி இவங்களாம் துஷ்டமான ஆள்லாம் ஒரு வேளை
ஆமா, உள்ள போயிது. ஆமா, இருந்தால்
இருந்தால் என்ன செய்விய?
என்ன செய்வீங்க?
தென்னம்பட்டு இருந்தால் அவர்களையே தகதி இருந்தால் அவரே தங்க வாழினார், தங்க வாழருக்கு.
வீரந்தாள் அவர்களை தங்க வாங்கினா தங்க வாங்கி
மகாராஜா.